வணக்கம். Cine Cine Mini Mini Kallum Kaniyagum இப்படி ஒரு படத்தை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு திரைக்கு வந்து அனைவராலும் பேசப்பட்டது. அனைவராலும் பேசப்பட்டதற்கு காரணமே இந்த திரைப்படத்தில் கதாநாயகர்களாக நடித்திருந்தவர்கள் யார் என்பதுதான். இந்த திரைப்படத்தின் கதாநாயகர்களாக நடித்திருந்தவர்கள் பின்னணி பாடகர் டி எம் சௌந்தரராஜனும் பின்னணி பாடகர் ஏ எல் ராகவனும். டி எம் எஸ்ஸும் ஏ எல் ராகவனும் ஒரு திரைப்படத்தில் கதாநாயகர்களாக நடித்திருக்கிறார்கள் அப்படின்ற விஷயம் உங்களுக்கு தெரியுமா? படம் முழுக்க டி எம் சௌந்தரராஜன் வந்து மிகவும் அருமையாக நடித்திருந்தார். ஏ எல் ராகவன் படம் முழுக்க வந்து தான் ஏற்று நடித்த கதாபாத்திரத்திற்கு அருமையாக உயிர் தந்திருந்தார். இவர்கள் இருவரும் இணைந்து இந்த திரைப்படத்தை சொந்தத்தில் தயாரித்திருந்தார்கள். தயாரிப்பாளர்கள் என்று பெயர் வரும்போது T M Soundararajan, A L Raghavan ஆகிய இருவரின் பெயர்தான் இடம்பெற்றது. சவுந்தர் ராகவன் மூவிஸ் என்பது இந்த திரைப்படத்தை தயாரித்த பட நிறுவனத்தின் பெயர். டிஎம்எஸும் ஏஎல் ராகவனும் பல நாட்கள் சந்தித்து பேசி தங்களுக்கு ஏற்ற கதாபாத்திரங்களை உருவாக்கி சொந்தத்தில் ஒரு திரைப்படத்தை தயாரித்தால் என்ன என்ற முடிவுக்கு வந்தார்கள். படத்தை இயக்கியவர் அருமையான இயக்குனரான கே சங்கர். இந்த திரைப்படத்தில் டிஎம்எஸ் மிகச்சிறந்த கதாபாத்திரத்தில் நடிக்க, மாறுபட்ட கதாபாத்திரத்தில் ஏ எல் ராகவன் நடிக்க, படம் முழுக்க வரக்கூடிய அருமையான கதாபாத்திரத்தில் ராஜஸ்ரீ நடித்திருந்தார். MN Rajam படம் முழுக்க வந்து தான் ஏற்று நடிக்கக்கூடிய கதாபாத்திரத்திற்கு ஆழமான முத்திரையை பதித்தார். இந்த திரைப்படத்திற்கு மிகவும் அருமையாக இசையமைத்திருந்தவர் மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதன். இந்த திரைப்படத்தில் டி எம் சவுந்தரராஜனும் ஏ எல் ராகவனும் இணைந்து நடித்திருக்கிறார்கள் என்றால் பாடல்கள் எந்த அளவிற்கு அருமையாக இருக்கும் என்பதை நீங்களே மனதில் கற்பனை பண்ணி பார்த்து கொள்ளுங்கள். இந்த திரைப்படத்தில் இடம்பெற்ற எங்கே நான் வாழ்ந்தாலும் என்ற பாடல் இந்த படம் திரைக்கு வந்த காலகட்டத்தில் தினமும் வானொலியில் முழங்கிக் கொண்டே இருந்தது. கவியரசர் கண்ணதாசன் எழுதிய இந்த பாடலை மிகவும் அருமையாக டி எம் சவுந்தரராஜன் பாடியிருந்தார். அந்த பாடல் காட்சி படத்தில் இடம்பெற்ற போது அந்த பாடல் காட்சியில் நடித்திருந்தவர் டி எம் சவுந்தரராஜன் தான். இது தவிர இன்னொரு பாடல், நான் கடவுளை கண்டேன் குழந்தை வடிவிலே என்ற அருமையான பாடல். அந்த பாடலையும் டி எம் சவுந்தரராஜன் தான் பாடியிருந்தார். அந்த பாடல் காட்சியில் டி எம் சவுந்தரராஜன் தான் நடித்திருந்தார். படத்தில் மிகவும் முக்கியமான இடத்தில் இடம்பெற்ற பாடல் காட்சி அது. இந்த திரைப்படம் தயாரிப்பில் இருந்தபோது நாளிதழ்களில் முழுப்பக்க அளவில் விளம்பரம் வரும். பின்னணி பாடகர்கள் இருவர் கதாநாயகர்களாக நடிக்க நாளிதழ்களில் அவர்களுடைய முழு உருவம் பிரசுரமாகி வருகிறது என்றால் அது எப்படிப்பட்ட விஷயம்? எந்த அளவிற்கு மிகுந்த துணிச்சலுடன் டி எம் சௌந்தரராஜனும் ஏ எல் ராகவனும் கதாநாயகர்களாக நடிப்பது என்ற முடிவுக்கு வந்து அதை செயல்படுத்தியும் காட்டி இருக்கிறார்கள் என்பதை நினைக்கும்போது அவர்கள் மீது நமக்கு அளவற்ற ஆச்சரியமும் மதிப்பும் மரியாதையும் உண்டாகிறது. டிஎம்எஸ் இன்று நம்மிடையே இல்லை, ஏ எல் ராகவன் இன்று நம்மிடையே இல்லை, இந்த திரைப்படத்தை இயக்கிய கே சங்கர் இன்று நம்மிடையே இல்லை, இந்த படத்திற்கு பாடல்களை எழுதிய கவியரசு கண்ணதாசன் இன்று நம்மிடையே இல்லை, இந்த படத்திற்கு மிகவும் அருமையாக இசையமைத்த மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதன் நம்மிடையே இல்லை. இத்தனை ஜாம்பவான்கள் நமக்கு மத்தியில் இல்லாமல் இருக்கக்கூடிய இந்த சூழலில் எத்தனையோ வருடங்களுக்கு முன்னால் திரைக்கு வந்த Kallum Kaniyagum என்ற டி எம் சௌந்தரராஜனும் ஏ எல் ராகவனும் இணைந்து நடித்த திரைப்படத்தை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே நான் இந்த திரைப்படத்தை பற்றிய இந்த சுவாரஸ்யமான சம்பவங்களை இங்கு பதிவு செய்கிறேன்.